தமிழர் தான் தமிழருக்கு கொல்லி வைக்கிறேன், கொல்லி வச்சிட்டோம். தமிழ் தேசியத்தை கொல்லி வச்சிட்டோம். இனி இந்த மாவீரர் தினம் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் கொண்டாதீங்க ப்ளீஸ். அவங்க கிளிநொச்சியில் கொண்டாடிட்டு நிம்மதியாக இருக்கட்டும். தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் இந்த முறை யாழ்ப்பாணம் வாக்கு போட்டு. கிளிநொச்சி இப்போ நிற்குது, தலைவர் தானே கிளிநொச்சி இப்போ நிற்குது. யாழ்ப்பாணம் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் வாக்கு போட்டு.
இல்ல அது
என்பிபி எங்கே போய் நிற்குது? இப்போ வந்து உள்ள நின்றாடுறான் ஃபோனை. நான் போய் நான் அசிஸ்டன்ட் எலெக்ஷன் கமிஷன்கிட்ட எந்த ஃபோனை 3 தரம் திருப்பி திருப்பி அனுப்பினீங்க, அங்கே பேக் எல்லாம் திருப்பி அனுப்பினா ஞாபகம் இருக்காக்கா? அங்கே என்ன ஃபோன் நிற்குதுன்னு சொல்லி நான் ஃபோனை காண முன்னுக்கு மேசையில் வச்சுட்டு ஃபோன் பில் பண்ணுறாரு. அவர் ஃபோன் அது என்ன நடந்தாலும் அப்படியே இருக்கும். குண்டு வந்து தலையில விழுந்தாலும் தட்டி போட்டிருக்கும்.
இல்லை சார், நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு ஓட் போட்டு சந்தோஷம் தான்.
அது என்ன பொறுத்த வரைக்கும் தமிழன் அங்கே கிளிநொச்சியில் மட்டும் நீட்டாக வேலை இருக்காங்க.
அது சரி.
ஆ.
இல்லைண்ணா, கிளிநொச்சி அவரை விட்டு போடுவாங்க.
கிளிநொச்சியில் மட்டும் தமிழாக்கள் நீட்டாக வேலை செஞ்சிருக்காங்க. அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியும், அவரோட தனிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவங்க அந்த ஓட்டை நான் மதிக்கிறேன். அப்போ
இல்ல, அந்த வாக்கு உங்களுக்கு எவ்வளவு தாக்கத்தை செலுத்தி இருக்கு?
எனக்கு தாக்கத்தை செலுத்தினதுண்டா நான் உள்ள போனதுக்கு அந்த ஓட்டு தான் காரணம்.
ஆ
ஸ்ரீதரன் ஐயா அந்த கிளிநொச்சி ஓட் வந்து வீட்டை தூக்கி வச்சிருக்கு 23,000 ஓட்டு.
ஆ ஆ ரைட்டு.
அது என்ன பொறுத்த வரைக்கும் சந்தோஷம். டேடா இது என்டா என்னன்றா நம்பர் பிள்ளை ஆகுமென்ட்டு டே ரெண்டு திருப்பி காய் கவனிக்கிட்டான்.
தேசியம் மட்டும் சொல்றீங்க டாக்டர், ஏற்றுக்கொள்றோம்.
ஓ ஓ
ஓகே, இப்ப நீங்கள் உங்களை மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஆட்கள் இப்படி வந்து இறங்கினபடியே தானே இன்றைக்கு எங்களுக்கு தேசியம் இல்லாம தேசிய கட்சிகளுக்கு இடம் இல்லாம போறது.
இல்லை, don't worry sir, நீங்கள் போனாலும் எங்களை காணும்.
என்னடா இப்போ இருக்க சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் என்பிபி 3 வீடு 2 எங்களுக்கு கொண்டு வரக்கூடியது தான் சான்ஸ் இருக்குது. எங்கள்கிட்ட ஒன்று கன்ஃபார்ம் இல்லை. அது என்ன ஃபைனலைஸ் பண்ணினாக்கா அது என்னென்றால்
வீணை கொண்டும் இல்லை என்ன சார்? இல்லை.
வீணை இல்லை, அங்கஜன் இல்லை, எல்லாம் போயிடணும். என்னென்னா நாங்கள் 3ல இருந்து நாங்கள் துருவத்தால் ஒன்று உறங்கிட்டோம். அதான் சரியான கவலை கிடக்கு. அந்த போஸ்டல் ஓட்டிங் எல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த நேரம் தான் இப்போ லைவ் போனது. போய் லைவ் போன உடனே போஸ்டல் ஓட்டிங் தான் மாறிட்டு. சரி பரவாயில்ல பாப்போம்.
இதுதான் ஆரம்பம், இப்போதான்.
இல்லை இருந்தாலும் மட்டும் நான் 3 எதிர்பார்த்து கொண்டது நான் என்னென்றால்
இல்லை, அது என்னதான் இருந்தாலும் இது வந்து
சார் ஃபுல்லாக அறிவிக்கல இன்னும்.
என்ன ஃபுல்லாக அறிவிக்கல,
எங்களுக்கு வெற்றி தானே.
ஆ,
என்ன சொல்லுங்க, இப்போ
என்ன ஃபுல்லாக
நீங்கள் டிசைட் தான் பேசுனேன்.
நாங்கள் வந்து புதுசாக இல்லைண்டா இல்லாமல்
இல்லை. அது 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 கன்ஃபார்ம்.
டிசைட் பண்ணியாச்சு.
இல்ல, உங்களோட சீட் கன்ஃபார்ம் தானே? உங்களோட சீட் கன்ஃபார்ம் தானே?
டிசைட் ஏ
ஓ இந்த சீட் கன்ஃபார்ம்.
ம்
ஓ அது ஆனால் அந்த வீடு 2 போகுமா
பெரிய
ம்
இது 3 போகுமான்னு எனக்கு கன்ஃபார்ம் இல்லை.
ம் ஆ ஆ ரைட்டு.
என்பிபி 3 போகுமாண்டு. ஏன்னா வீட்டுக்கும் என்பிபிக்கும் இடையில கேப் இல்லை.
அது போன சொன்னீங்க
ஆ
வீடு நிற்குது இப்போ. ஆனால் என்பிபி தான் கூட நிற்குது.
ஓகே.
ஸ்ரீதரன் ஐயா அந்த கிளிநொச்சி ஓட் வந்து வீட்டை தூக்கி வச்சிருக்கு 23,000 ஓட்டு.
ஆ
சும்மா விழுந்தோ.
ஆ ரைட்டு.
அது என்ன பொறுத்த வரைக்கும் சந்தோஷம்.
அது சரியோ, சந்தோஷம் தான்.
உண்மையை சொல்றேன்னா அது என்ன பொறுத்த வரைக்கும் தமிழன் அங்கே கிளிநொச்சியில் மட்டும் நீட்டாக வேலை இருக்காங்க.
அது சரி.
ஆ.
இல்லைண்ணா, கிளிநொச்சி அவரை விட்டு போடுவாங்க.
கிளிநொச்சியில் மட்டும் தமிழாக்கள் நீட்டாக வேலை செஞ்சிருக்காங்க. அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியும், அவரோட தனிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவங்க அந்த ஓட்டை நான் மதிக்கிறேன். அப்போ
இல்ல, அந்த வாக்கு உங்களுக்கு எவ்வளவு தாக்கத்தை செலுத்தி இருக்கு?
எனக்கு தாக்கத்தை செலுத்தினதுண்டா நான் உள்ள போனதுக்கு அந்த ஓட்டு தான் காரணம். சரியா மேட்ச் படி பார்த்தீங்கன்னா அங்கே அப்போ அங்கே வந்து ஸ்ரீரண்ட இந்த 23 ஓட் வந்திருக்காட்டி 23,000 ஓட் வந்திருக்காட்டி என்பிபி 4 போயிருக்கும்.
ஆ ரைட்டு. ஓகே. ம் ம் ம்
மற்ற எல்லாம் கொஷனில் போயிருக்கும்.
டாக்டர் சாச்சர் தொகுதி எவ்வளோ உங்களை விழுந்த ஒரு பாகம்?
ஆ.
சார்ஜர் நான் நம்பிக்கை
கொடிகாமம்
எல்லாம் ஒன்று.
எல்லாம் ஒன்று, ரெண்டு ஒன்று.
அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்து
இரண்டாவது தொகுதியா உங்களுக்கு அதிக வாக்கு?
முதலாவது கூட நிக்கிற என்பிபி.
ஓகே.
ரெண்டாவது இப்போதைக்கு கூட நிக்கிறது வந்து வீடு.
வீடு.
வீடு. மூன்றாவது நிக்கிறோம் நாங்க.
ஆ ரைட். மூன்றாவது நாங்கள் நிற்கிறோம்.
நாங்க நிக்கிறோம் மூன்றாவது. எங்களுக்கும் மற்றவருக்கும் கணக்கு கேப் இருக்கு.
யாழ்ப்பாணத்துல மூன்றாவது பெரிய கட்சியா உங்களோட கட்சி தான் இருக்குது.
இல்லையா, மூன்றாவது பெரிய கட்சின்றாப்பா ரெண்டாவது நின்றது போவதால இப்படி வந்துருங்க. சரியான கவலை இருக்கு. எனக்கு சந்தோஷமா ரெண்டு சீட் கிடைச்சிருக்கு. சரியான கவலை. இப்போ இருக்கிற எனக்கு என்ன பிரச்சனை, இப்போ ரிக்வெஸ்ட் என்னென்றால், இப்போ வீட்டில் ரெண்டு பேரை போகிறோம், நாங்கள் கொண்டு நிற்கிறோம் மூன்று. அதுதான் தமிழன்ட கடைசி உயிரா ஞாபகம் வச்சுக்கொள்ளு.
இல்லை சார், ஒரு உங்களுக்கு வின் தானே ஊசி.
ஓ ஓ, அதுதான் தமிழன்ட கடைசி ஹோப். இந்த மூன்றுமே நீ அடிபட்டு கொண்டு இருந்துச்சுண்டா ஒன்றுமே இல்லையா? நீ கொஞ்ச காலத்துல போச்சுங்க, நான் சிங்கள வடிவா கேட்பேன், நீங்களும் பழகி கொண்டீங்கன்னா சரி. வீட்டு இருந்து கிளாஸுக்கு போனீங்கன்னா சரி. எல்லா தமிழருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இதுதான், பிள்ளைகளுக்கு சிங்களத்தை பழக்கம்.
அவ்வளோதான்.
ஓ இல்லை, அவ்வளோதான்.
நீ சிங்களம் தான் கூட மயமாக்கப்படுது.
இல்லை, நீ என்ன 2-3 வருஷத்துல அப்படி தம்பி உங்க கோமது என்று கேட்பேன். அப்ப ஐயா அம்பா ஐயா ஓகே என்று வந்துட்டு. ஸோ மற்றது என்னடா முக்கியமான விஷயம் வடிவா சொல்றேன் கேள். ஃபோன் கொண்டு போயிடாது, நாங்கள் ஒருத்தருமே ஃபோன் கொண்டு போயிடாது. கேண்டிடேட்ஸ் ஒருத்தருமே ஃபோன் கொண்டு போயிடாது. கேண்டிடேட்ஸில் ஒருத்தருமே கொண்டு போயிடாது. இந்த மீடியாவில் ஒன்று ரெண்டு பேருமே வச்சுக்கிட்டு அங்கே பார்த்தா அனுரண்டு ஆள் வந்து ஃபோனோட விசிக்கிட்டு இருக்கு. பெரிய கேம் அடிச்சனா வீடியோ வரும் பாருங்க. அது சரியான கவலை என்றால் இப்போ அதுலேயே பயங்கர பயசண்டாடாப்பா. இனி நான் நினைக்கிறேன் தமிழ் தேசியம் வந்து நீங்க யாரும் கதைக்க கூடாது ஆசைப்படுறேன். தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் இந்த முறை யாழ்ப்பாணம் பார்க்க போகுது. கிளிநொச்சி இப்போ நிற்குது, தலைவர் தானே கிளிநொச்சி இப்போ நிற்குது. யாழ்ப்பாணம் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் வாக்கு போட்டு.
இல்லை, அது உண்மை.
யாழ்ப்பாணம் தமிழ் தேசியத்துக்கு, அதாவது தலைவர் வேண்டாம்.
அதுல இங்கேயே நிறைய பேர் அதை பற்றி காய்ச்சது.
ஓ, எனக்கு சரியான கவலை, பயங்கர கவலையோட நான் சொல்றேன். தலைவர் வேண்டாம், 44,000 போராளிகள் வேண்டாம் என்றுதான்.
என்பிபி வந்து பெரிய கேப்ஸ்ல நிறைய நிறைய ஓட்ஸ்ல போயிருக்குது. 10,000.
ஓ ஓ அப்படி எதிர்பார்க்கிறேன்.
10,000. 27,000.
27,000 அப்படி பெரிய கேப்பில் போயிருக்கு என்றால் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தலைவரை சுத்தமா மறந்துட்டோம், சுத்தமா மறந்துட்டோம். தலைவரை சுத்தமா மறந்துட்டோம். தமிழ் தேசியத்தை யாழ்ப்பாணத்தாக்கள் சுத்தமா மறந்துட்டோம். இயக்கம் பேர் 44,000 போய் துண்டு துண்டா வெடிச்சாங்க தானே, சுத்தமா மறந்துட்டோம். அதான் எனக்கு கவலை. ஆனால் எனக்கு சந்தோஷம். நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தெரியும் உங்களுக்கு. சிறியரன் வந்ததுல எனக்கு சரியான சந்தோஷம். அவர் தான் வருவேன் எதிர்பார்க்கிறேன். கிளிநொச்சி அவர்கிட்ட தானே. ரெண்டாவது நான் கெஸ் பண்றேன் சுமந்திரன் ஐயா வருவேன். அவை இனியாவது திருந்தி தமிழ் தேசியத்தை காப்பாத்தினா தான் உண்டு. இல்லாட்டி நான் மட்டும்தான் அங்கே இருந்து இதாக கொண்டிருப்பேன். கணக்கு எடுக்க மாட்டாங்களே என்றால் என்பிபி காரர் மேஜாரிட்டி 85 85 வாக்கோட ஒன்று மட்டும் தமிழ எங்களோட யாழ்ப்பாணத்தில் சொல்றேன். நான் நல்ல வடிவா சிங்களம் கதைப்பேன். நீங்களும் தேவை செய்து சிங்களம் எல்லாத்தையும் படிச்சு கொண்டீங்கன்னா நல்லா பிள்ளைகளுக்கும் சிங்களத்தை படிப்பீங்க.
சார் எப்போ சார் உங்களோட சீட் டிசைட் ஆகும்?
இல்லை இல்லை, அதுக்கு 100 95% என்ன ஃபைனலைஸ் ஆகல.
இல்ல, இன்னும்
பட் எண்ணி கணக்கு பார்த்துனாங்க அதுபடி.
விருப்பம் அடிப்படையில்.
போட்டுட்டாங்க இதுல.
ஓ, விருப்பு வாக்கு பிரச்சனை வராது எங்களுக்கு.
ஓ.
பார்ப்போம். சரி, வேற எங்க புரியல.
30 வருஷமா வின் பண்ணா, 30 வருஷமா இந்த கட்சியில இல்லை வின் பண்ணாத அளவுக்கு நீங்க வின் பண்ணி வந்து எப்படி
இப்போ நீங்கள்
இல்லை, எனக்கு அது வெற்றி இல்லையடா. எந்த கட்சி எப்படி நான் 3 பேருக்கு நின்று நாங்கள், அப்போ 3 பேருக்கு நின்று நாங்கள் சொல்லவா வந்து லைவ் அடிச்சு நான் கூட ஆண்டு ஒருத்தர் மயூரம் வந்து லைவ் அடித்தான் பெரிய அது அடுத்த புள்ளியா மச்சான், அதில் ஒரு டவுட்டும் இல்லை.
3 சீட்டு பார்த்தது, 3 பேர் பார்த்தோம்.
மயூரம் வந்து லைவ் அடிச்சது. அதுக்கு அப்புறம் ரெண்டாவது இவளோட பர்சனல் எடு, அதை தமிழ் கட்சியிலே தமிழுக்கு அடிச்சு, சரி இவளோட பர்சனல் இழுத்து வச்சு தமிழுக்கு
அதுதான் பிரச்சனை சார்.
அதுதான் அதுதான்
அடிச்சு கடைசியா எங்களை குத்தி நாங்கள் ரக்கி விட என்பிபி எங்கே போய் நிற்குது. இப்போ வந்து உள்ள நின்றாடுறான் ஃபோனை. நான் போய் நான் அசிஸ்டன்ட் எலெக்ஷன் கமிஷன்கிட்ட எந்த ஃபோனை 3 தரம் திருப்பி திருப்பி அனுப்பினீங்க, அங்கே பேக் எல்லாம் திருப்பி அனுப்பினா ஞாபகம் இருக்காக்கா? அங்கே என்ன ஃபோன் நிற்குதுன்னு சொல்ல நான் ஃபோனை காண முன்னுக்கு மேசையில் வச்சுட்டு ஃபோன் பில் பண்ணுறாரு, அவர் ஃபோனை காண இல்லையா? எப்படி இருக்குது? அப்போ இப்போவே உங்களுக்கு விளங்கணும். யாழ்ப்பாணம் சுத்தமாக நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு 10 வருஷத்தில் தனி අපි අපිටම ඕන වෙනවා තනිකර සිංහලෙන් කතා කරන්න. මට හොඳට කතා කරන්න පුළුවන්.
நீங்கள் இருக்கிறீங்க வாய்ப்பில்லை.
මට හොඳට ජීවත් වෙන්න පුළුවන්. අපේ මිනිස්සුත් මං හිතන්නේ සිංහල ඉගෙන ගත්තොත් හොඳයි කියලා මට හිතෙනවා.
நீங்க இடைக்கிடை சந்திச்சீங்க என்னங்களை சொல்லித்தாங்க.
ඔව් ඔව් உங்களுக்கு யூடியூப் இல்ல
இல்ல இல்ல, இது விளையாட்டா கதைக்க வேண்டிய விஷயம் இல்லை இது.
இல்ல, உண்மையாத்தானோ?
விளையாட்டு இல்லை. நான் எப்பயோ சொன்னேன், நான் முதலே சொன்னேன், நான் மட்டும் தான் என்பிபிக்கு சுட்டாள், சரிதானே? எல்லாரும் எனக்கு அடிச்சவே, எல்லாரும் என் இவள்ட பர்சனல் என்கொயரி, எந்த பர்சனல் என்கொயரி, நான் கதைக்கிற வசனங்களையும் பிள்ளையா விட்டு தமிழரே, அதான் சொன்னேன், தமிழர் தான் தமிழருக்கு கொல்லி வைக்கிறேன்ட்டு கொல்லி வச்சிட்டோம். தமிழ் தேசியத்தை கொல்லி வச்சிட்டோம். இனி இந்த மாவீர தினம் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் கொண்டாதீங்க ப்ளீஸ். அவங்க கிளிநொச்சியில் கொண்டாடிட்டு நிம்மதியாக இருக்கட்டும். யாழ்ப்பாணத்தில் தயவு செய்து மாவீர தினம் கொண்டாடிங்க, கொண்டாட வேண்டாம், ஒன்றுமே கொண்டாட வேண்டாம். அவங்க கிளிநொச்சியில் கொண்டாடிட்டு அவ்வளோ சரியான கவலையோட தான் சொல்கிறேன்டாப்பா. என்பிபிக்கு அள்ளி அள்ளி போட்டு வச்சிருக்காங்க 8000 10,000 உண்டு. தமிழ் கட்சியில் முழுக்க 2000 1000 உண்டு கிடக்கு. அது எந்த தமிழ் கட்சியாக இருந்தால் 2000 1000 800 300 ரெண்டு இருக்கு. அப்படி ஒரு நாளுக்கு போயிருக்கூடாது. இனவாதம் கதைக்கையில், ஆனால் எங்களோட தேசியமன்றா மறக்கக்கூடாது. நீங்கள் இதுக்கிறதுக்குள்ள ஒரு நல்ல தமிழ் கட்சியை பார்த்து போட்டுக்கணும். அதான் எந்த பாலிசி. என்ன பிடிக்கலேண்டா, ஸ்ரீதரனை பிடிக்கலேண்டா, சுமந்திரனை பிடிக்கலேண்டா, வேற ஒரு ஆளை பிடிச்சி போட்டுக்கணும். உங்களுக்கு யாராவது தமிழனை பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா நான் இது வரைக்கும் மைத்திரியோ அல்லது இப்போ கோத்தாவோ நாங்கள் சுவருக்கு பெயிண்ட் அடிச்சு யாருமோ ஒன்றுமே செய்ததில்லை. இன்னொரு 3 வருஷம் கழிச்சு இப்போ வீடியோ நீங்கள் திருப்பி எடுத்து பாருங்க, நான் படிக்க சிங்களம் கேட்பேன். உங்களை பொறுத்து தமிழ் மக்களுக்கு, யாழ்ப்பாணத்து மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எக்ஸ்ட்ராவா சிங்கள பாடத்தையும் படிச்சிங்கன்னா நல்லா. வேறு கேட்க போறீங்க இல்லை, அது நடக்கும், 100 வீதம் அது நடக்கும். இருந்து பாருங்க.
அதிகளவாக என்பிபிக்கு ஓட்டு போட வந்து இளைஞர்கள்னு சொல்லி நம்ம இளைஞர் காரணம் வந்து தேசியத்தை படிவாங்க அடுத்த முறை தலைவரே சமத்தை இல்லையா
ஓ இல்லையடா, 2002 பிறந்ததுக்கு 8 வயசுல தலைவரை பற்றி என்னன்னு தெரியும். இங்கே அவள் 98 பிறந்தவள், அவளுக்கே வடிவா தெரியாது.
அதான் காரணம்னு சொல்லி அதுக்கு.
ஓ அதுதானே இப்போ ரீசன். இப்போ எங்களை அரசியலை அழிச்சிட்டாங்க. இளம்படியல் முழுக்க குடுவும் கஞ்சாவும் அதெல்லாம் முழுக்க போயிட்டானுங்கள். அவங்களுக்கு இப்போ இந்த கேஸுகள்லேருந்து வெளியால வரணும், இந்த கேஸ்லேருந்து வெளியால வரணும், குடு கஞ்சாவை அழிக்கணும். அப்போ அவன் நினைச்சாங்க இவர் அன்ற வந்தா குடு கஞ்சா அழி வேண்டும். எனக்கன்னா அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லையா. இப்போ அவன் அங்கே நின்று போலீஸார் ஆடுற ஆட்டமும் போலீஸார தொனியும் அவர் கதைக்கிற விதமும் நான் நினைக்கல இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு.
சரி, இதை பற்றி கேட்கணும். நேற்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது, என்ன அது?
ஓ அதே மாதிரி தான் பேர் தமிழ் ஆமியை எடுத்து விட்டுருக்கீங்க.
ஓகே.
இதை கொண்டு இந்த இதுக்கு பாசை காட்டினான்.
ஓகே.
அது எங்கள்கிட்ட படித்தா நாங்கள் யாழ்ப்பாணத்தாக்கள் கணக்கு படித்தாக்கள் தானே. பாசை காட்டினான். இவள்கிட்ட பாசையும் பார்த்துட்டு அதில் பின்னுக்கு எழுதியிருக்கு ஐடென்டி கார்டு 98. இதில் இந்தியை பார்த்துட்டு ராமனா இங்கிலீஷ் வாசிக்க தெரியாதானே அப்போ. அப்போ இந்தியை பார்த்துட்டு 86 பார்த்துட்டு நம்பர் பிள்ளை என்றான். இந்த இது இது 92 எழுதி கிடக்குது, 88 நம்பர் பிள்ளை, 86 நம்பர் பிள்ளை. நான் சொன்னேன், டேய் இது வந்து அவார்டேடா, இது இந்தியடா, என்னன்றா நம்பர் பிள்ளை ஆகுமென்ட்டு டே என்று திருப்பி கை கவலிக்கிட்டான் போடாண்டு.
போடா போடா.
அதே யாழ்ப்பாணத்துல இதே தலைவர் என்று சொன்னமோ ஏதோ தேசியம் என்று சொன்னமோ அதே வளர்த்த இடத்துல இருந்து வந்த யாழ்ப்பாணத்தை ஆமி, உங்களுக்கு தமிழ் விலங்கு ஆமி, யாழ்ப்பாணத்தை ஆமி. இப்ப நான் எப்படியோ தெரியும் நான் கூப்பிடுறேன் உள்ள கண்டு எம்பியா கூப்பிடுறேன். இப்பவே அவன் ஒரு பிசி கான்ஸ்டபிளும் இல்லை, அது கீழே ஆள் என்னே போடான்றான்டா. அப்ப என்ன சரியா அப்ப மனக்கவலையில சொல்றேன். நான் நினைக்கிறேன் இந்த தேசிய புலம்பெயர்ல இருக்கிறார்களும் வடிவா யோசிக்கணும் இதை பற்றி. நான் நினைக்கிறேன் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் தான் மேக்ஸிமமா. அது பிறகு நாங்கள் இப்ப சுத்த சிங்களம் கதைப்போம். அது 100% ஒரு டவுட் இல்லை எனக்கு. சிங்களம் படிச்சு வச்சிருக்கிற பிள்ளை இல்லை, நாங்கள் எங்களுக்கு நாங்கள் மறக்கக்கூடாது. சுத்த சிங்களம் கதைப்போம் நினைக்கிறோம். இப்போவே இப்படி போலீஸ்காரன் அப்படி ரெண்டா நான் நினைக்கல. அடுத்து ஆனால் நாங்கள் கயந்திரமா இருந்த மாதிரி இப்படி கையில் இடுக்கில தூக்கிக்கொண்டு எல்லாம் போய் இல்லை அப்படிலாம் செய்ய மாட்டேன். நான் எந்த வாரில் சுதந்திரமாக இருப்பேன். பாப்போம் என்ன நடக்குது. ஆனால் எங்க இப்பவும் அந்த வாரம் அந்த இவர் இருக்கிற தானே யார் வீட்டிலேருந்து ரெண்டு பேர் இல்லை, அந்த வீட்டிலேருந்து ரெண்டு என்னோட ஒண்டா சேர்ந்து நிற்க மாட்டேன். நான் ஒரு ஜூனியர் படியன், அரசியல் ஒன்றும் தெரியாது என்று ஏற்றுக்கொண்டு என்னையும் கூட்டிக் கொண்டு போவினமா இருந்தால் ஒரு குரலாக இருக்கும். ஆனால் அங்கேயும் போய் இப்போ திருப்பியும் இந்த பார் சரி திருப்பி பார் வேலை செய்யத்தான் செய்யும். சும்மா சுத்தமாக தான் செய்யத்தான் செய்யும். அண்ணே அது இவ்வளோ பழகிட்டு அவங்களுக்கு அவன் செய்தான். எனக்கு சரியான கவலையாக இருக்கு. இப்போ தனியாக நிற்க போகிறோம்டா. அப்போ வேறு ஒருத்தருமே இல்லை. பார்லிமெண்ட்ல தனியாக இருந்து கத்த போகிறோம், வேறு ஒருத்தருமே இல்லை. ஆ ஓ தனியாக இருந்து கத்த போகிறோம், ஒருத்தருமே இல்லை.
ரகுராஜ் ஐயா மாதிரி.
இப்போ
லைவ் ஓடுங்களா?
131 ஓட்டு எடுத்தா நீங்க மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கோம். சைக்கிளுக்கு உங்களுக்கு வித்தியாசம் 131 ஓட்டு.
27 155.
131 ஓட்டு அந்த இருந்தா மூன்றாவது இடத்துக்கு வந்துருக்கோம்.
பாப்போம் என்ன நடக்கும்.
சிங்களமயமாக்கினா உங்களோட எதிர்ப்புகள் எப்படி இருக்கும்?
எல்லாரும் சிங்கள படிக்கணும்னு யாழ்ப்பாணத்தாக்களே ஓட் போட்டா பிறகு நான் மட்டும் பேசி தின்னடா, நான் மட்டும் டவர்ல இருக்க கத்து நிற்கிறதாடா. நானும் பேச வாய மூடி கொண்டு தான் இருக்கணும். இவ்வளோ நாளும் ஒரு கொஞ்சம் சனம் எனக்கு அதில் ஓட் போட்டது நான் அதுக்காண்டி யோசிக்கிறேன் என்ன செய்யறது தெரியாம. ஆனால் ஜஃப்னா ஆக்கள் எங்கட யாழ்ப்பாணத்தாக்கள் முழுக்க முழுக்க என்பிபிக்கு போட்டிருக்கணும். நாங்கள் படிச்சாக்கள், நாங்கள் தான் புத்திஜீவியன் எல்லாம் சொல்லிக் கொள்கிறோம். பார்ப்போம், இனி இதுக்கு மேலே போய் சொல்ல தெரியல எனக்கு. சரியான கவலை சரியான இல்லை ஜிபியில் எம்பி போஸ்ட் கிடைச்சி தானே சரியான சந்தோஷமா வேறு விசிலெல்லாம் அடிச்சுட்டு வேற வேண்டும்.
ப்ளீஸ் கைந்துரமா சார் கிடைக்கலையோ?
ஆ
கைந்துரமா இல்லையோ?
யாருக்கு கிடைச்ச?
இல்லை, அது என்ன ஃபுல்லாக வரையில, என்ன ஃபுல்லாக வரையில.
யாருக்கு கிடைச்ச?
ஆ இப்போதைக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் 3 என்பிபியும் 2 வீடும் ஒன்றும் கண்டையும் பெரும் எதிர்பார்க்குறேன்.
யாருக்கு கிடைச்ச?
இல்லைண்டா அண்ணே, அந்த என்பிபிக்கும் வீட்டுக்கும் இடையில இருக்கிற அந்த கெப்பை வந்து இன்னும் கெஸ் பண்ணிடலாம் கிடக்கு. என்ன ஃபைனலாக வரையில தானே. அது ஒரு சீட்டுக்கு 30,000 ரூபா, அது கொஞ்சம் கணக்கு. ஒரு சீட்டுக்கு 30,000 அந்த 30,000 கெப் இருக்கணும் ரெண்டுக்கும் மூணுக்கும், அதாவது வீட்டுக்கும் என்பிபிக்கும் ஒரு சீட் வித்தியாசம் வருது. அப்படி வித்தியாசம் இல்லை அங்கே. 30,000 ஒரு சீட்டுக்குரிய வித்தியாசம் அங்கே இல்லை. அதால என்பிபிக்கு ரெண்டு தான் வரும், போனஸ் ஒன்று வரும். வீட்டுக்கு ரெண்டு வரும்னு நினைக்கிறேன். வந்தா போனஸ் ஒன்றும் இல்லை தானே. அடுத்து இன்னொரு ஓ, அதுதானே.
உங்களோட சீட்டு உறுதி தானே சார்? உங்களோட சீட்.
ஓ, அது ஆ இல்லை, என்ன தான் எண்ணுவாங்க. இப்போ எங்கட சீட் என்ன போயிருக்க போய் பார்ப்போம். என்ன ஃபுல்லாக வரையில, ஒரு 100 வீதமான வரையில. இப்போ இருக்கிற கணக்கும்படி எங்கண்ட இனி வந்தே மாறுதோ இல்லையா?
மற்ற வேட்பாளர் மயூரனுக்கு பாஸ் திரையில உள்ள கோயில கவலைப்பட்டு
வந்து அங்கே முதுகுல ஊத்து ஊத்து ஊற்றி மூன்று பேர் இருந்த கொண்டு வந்து ஒண்டாக்கி வச்சிருக்கேன். இந்த பாஸ் கொண்டு இதை கொடுத்துருங்க. இந்த மாற்றி எழுதி வச்சிருக்கேன். பேரையும் ஒட்டி மாற்றி எழுதி வச்சிருக்காங்க, கொண்டு போய் எல்லாரையும் முதுகுல ஊற்றி பெங்கலையை குத்தி மூன்று சீட்ல இருந்த கொண்டு வந்து ஒரு சீட்ல வச்சிருக்கிறேன். பிறகு வேற என்ன
கிருஷ்ணா வந்திருக்கார்.
அவர்கிட்ட கொடுத்துருவோம். மெட்ட பாஸ் அவள்கிட்ட பாஸ்.
அவரும் வந்திருந்துருக்கார்.
அவரே
சுத்தி அனுப்பி.
எப்படிப்பட்ட துரோகி நான். தமிழன் தமிழன்டா அப்படி கேவலமான தமிழன். அது ஒரு டவுட்.
எல்லாரும் நாம வா.
சரி, நான் மூன்று சீட் வேற மண்ணாச்சு ஒன்று.
அதுதான் சார்.
அப்ப இனி நீங்க என்ன சார் செய்ய போறீங்க?
விமர்சனங்களை தாண்டி வந்துக்கிறீங்க. தமிழ் மக்களுக்கு என்ன செய்வீங்க?
நீங்க என்ன செய்ய
நான் நானாவே இருப்பேன்டா. இப்பவும் போலீஸ்காரோட அடிபட்டு தான் பாரு.
தமிழ் மக்களுக்கு நீங்க என்ன எப்பவும் நல்லா நான் உங்களோட பின்னாலே இருப்பேன்.
நான் நானாவே இருப்பேன். நான் செத்தாலும் மாற மாட்டேன். ஆனா இப்ப யாழ்ப்பாண ஆக்கள் தமிழ் தேசியம் என்றதை கேள்விக்குறியா ஆக்கிட்டோம். அதாவது இப்ப தலைவரும் வேண்டாம், இதுவும் வேண்டாம் என்று ஓட் போட்டுட்டோம். அதான் நடந்தது.
நீங்களும் என்பிபியோட போய் அரசமைப்பு செய்வீங்களோ அமைச்சராக?
எம்பியோட சேர மாட்டேன்.
அப்படி போய் போய் சேர வேண்டி வந்த அளவு நான் போறேன். எனக்கு 100% சொல்ல தெரியல. ஆனா பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் இப்ப இருக்கிற அராஜகமான என்பிபின்னா போக மாட்டேன்னு நினைக்கிறேன். அங்க போய் கழிச்சு பார்ப்பேன் அவையோட ஃபர்ஸ்டா என்ன அவை என்ன மென்டாலிட்டியில் இருக்கணும். இப்போ இங்கே இருக்கிறார்கள், இப்போ கொடியடி பறக்கணும். மூன்று பேரும் ஃபோனை கொண்டு வந்து பொக்கெட்டில் வச்சிருக்காங்க. போலீஸ்காரன் பார்த்துட்டு இருக்கான். ஆனால் நாங்கள் பேக் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட பறிச்சு தான் விட்டது. மூன்று எல்லா செக் பாயிண்ட்லையும் போய் அதால வேற வேண்டாம், இதால வா, இதால வர வேண்டாம், இதில் வாண்டி, இதில் கார் பார்க் பண்ணதுக்கு ஒரு போலீஸ்காரர் அடிபட்டு பிரச்சனை பட்டு அதில் இருக்கிற கார் இடன்னு சொல்லி அப்படி மேக்ஸிமம் அடிபட்டு தான் உள்ளுக்குள்ள வந்து நாங்கள். ஆனால் அவங்க காரை கொண்டு வந்து அங்கே பார்க் பண்ணிட்டு ஃபோனோட தான் இங்கே போகிறாங்க. ரெண்டா எனக்கு உங்களுக்கு விளங்குவாங்க.
பார்லிமெண்ட்ல போய் உங்களால என்ன செய்ய முடியும்?
பார்லிமெண்ட்ல இப்போ ஒரு சீட்டை வச்சோன்னே என்ன செய்யலாம்னு யோசிச்சு பார். தமிழாக்கள் தந்திருக்கிற வாக்கு ஒரே ஒரு சீட்டுக்கு.
நீங்கள் போற தமிழ் ஆக்கள் என்பிபியை தவிர யாழ் மாவட்டத்தில் போற
வார மற்ற மூன்று பேரும் தங்கட வளமையான மற்ற ரெண்டு பேரும் வளமையான வேலை செய்தாப்போ நான் நானாவே இருப்பேன், அவ்வளவுதான். ஒரு குரல் மட்டும் கேட்கும் பார்லிமெண்ட்ல 225ல தமிழ் தேசியத்தை பற்றி ஒரு குரல் மட்டும் கேட்கும் உங்களுக்கு.
இவ்வளவு அப்படித்தான் ஏன் சொல்லுங்க, இவ்வளவு காலம் இருந்தும் காய்ச்சல் ஒரு ஆள் ரெண்டு பேர் தான்.
அதுதான் திருப்பி ரிப்பீட் ஆகுது. அதே தான் ரிப்பீட் ஆகுது.
அவர் கதைப்பார் எங்களுக்கான தமிழ்
அதை நீங்க
நான் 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 தான் இருப்பேன். அதுல எந்த டவுட்டும் வேண்டாம்.
நீங்க நீங்களா இருப்பீங்கன்னா என்ன எங்களை தேசியத்தை வள
ஓ ஓ நான் தேசிய தலைவர்கிட்ட பாதிலாம் இருப்பேன். அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். 20ல 25 வழக்கு வந்து உள்ள அடிச்சு போட்டான். எப்படியும் இருக்கிற வழக்கெல்லாம் வழக்கு பெரிய வழக்கு.
தமிழர் ரீதியா
தமிழர் ரீதியா ஒன்றுமே வைக்கல ராசா. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் தமிழ் சொல்லிக்கான எங்களுக்கு தேசியம் வேண்டாம், எங்களுக்கு முள்ளிவாய்க்கால்.
ஓகே ஓகே அண்ணா. ஆனா இப்ப
கிழக்குல இங்க யார் வந்திருக்கு?
நாலு
நாலு வீடு வந்து
வீடு வந்துருக்கு.
அப்படியா?
வெட்டிக்குளம்.
நான் உள்ளுக்கு ரெண்டபடியா போன் ஒன்றும் இல்லை தானே பாக்கல.
அம்பாறை அவங்க, வெட்டிக்குளம், வடகிழக்கு.
ரெண்டா கிழக்கோட சேர்ந்திருந்து வேலைகிறான்.
வடக்கு கிழக்கு தானே தலைவர் கொள்கை.
ஓ, ரெண்டா கிழக்குல இருக்கிறார்கள். வியாழேந்திரன் தெரியும் தானே போன முறை என்ன செஞ்சு?
அவர் out, ஏற்கனவே out.
ஓ, இப்ப யார் வந்திருக்கு கெஸ் பண்றீங்க? எனக்கு தெரியாது. ஓ,
சாணக்கியன் வந்திருக்காரு.
வேற மற்ற அந்த விருப்பாக என்ன இல்லை தானே.
மற்றது யார்?
இனி அப்போ அவ எப்படி மாறணும் எனக்கு தெரியும். நான் நானாவே இருப்பேன். அவ தமிழ் தேசியத்தை வேற சும்மா கத்தி போட்டு அங்கிருந்து புண்ணாக கொண்டு வந்து போட்டு இங்கே பொலியண்டி வரைக்கும் அந்த வேலையிலே போக மாட்டேன் நான். சரிதானே? தமிழ் தேசியம் காய்க்கணும், ஒழுங்கான தமிழ் தேசியம் காய்ப்போம். அப்படி இல்லாட்டி நான் மட்டும் காய்க்கிறேன், அவை பேசாம இருக்கு.
என்ன தீர்வை முன்வைப்பீங்களான்னு தானே.
ஐயோ, அப்ப இப்ப தீர்வண்ட கதைக்கே இடம் இல்ல. யாழ்ப்பாணத்து தான் கிளியரா வாக்கு போட்டிருக்குது. எங்களுக்கு என்பிபி தான் ஒரே ஒரு இதண்டு.
யாழ்ப்பாணத்தை மக்கள் மட்டும் தமிழர்கள் இல்ல தானே அண்ணா? எல்லாரும் தான் தமிழர்கள். அப்ப எல்லாருக்காக நீங்க குரல் கொடுக்கத்தானே வேணும்.
கதைக்கலுமோ கதைக்கலாது. கிழக்குல இருக்கிறார்கள் எப்படி மாறினோம்னு தெரியாது தானே.
50,000 போட்டை வச்சுக்கொண்டு யாழ்ப்பாண மக்கள்கிட்ட போட்டு அவ்வளவு சொல்லலாதான்.
இல்லையா, 6 லட்சம் போட்டேன், என்ன 50,000 போட்டேன்றீங்க?
80,000 தானே என்பிபிக்கு இப்ப.
எங்க என்பிபிக்கா? ரெண்டாலும் மூணு சீட் இல்லை பார்க்கணும் நாங்கள்.
என்ன ஆனா 80,000 விட மிச்சம் எல்லாம்
எப்படி அது 2 லட்சம் போடாம இல்லை இருக்கு. அது வாழ்க்கையில போடாது அந்த சீட்டு.
50 போடையில.
அது வாழ்க்கையில போடாது. அது என்ன நடந்தாலும் அப்படியே இருக்கு. குண்டு வந்து தலையில விழுந்தாலும் தட்டி போட்டிருக்கும்.
உங்களுக்கு ஓட்டு போட்டு ஆளுக்கு கடை தமிழ் மக்களை காய் பண்ண சொல்லுங்க. அதை மட்டும்
ஓ, அது நூறு அதான் தெளிவா சொல்லிக்கிறேனே. நான் எனக்கு போட்ட தமிழன் ஒரு தமிழன்டாலும் தமிழனுக்கான தமிழனா இருப்பேன் நான். ஆனா கவலையில தான் இதை சொல்.
13 பிளஸா அல்லது
இல்ல இல்ல, அதெல்லாம் பேசாது.
அண்ணே, அது அவன் இப்ப புது அரசியலமைப்பு சட்டம் கொண்டு போறான்னு சொல்றான். அதுல முழு 100 சிங்கள மாத்தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்ப நான் மட்டும் தான் இங்க அடுத்து ஆ?
வருமா வராதா? சுத்து மாத்து பிஞ்சவாழ வருமா வராதா?
அது வேற அது வரும் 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 வரும்.
ஒன்று நீங்க போய் கதைக்க ஒண்ணு உங்களே
ஒன்றும் செய்யல. அதான் இப்ப கவலையோட வரேன். நீங்க நினைச்சிருக்கீங்களா எம்பியா வின் பண்ணி வெளியே பாருன்ட்டு? கவலையோட தான் பாருங்க. வெளியில இருந்து அவ்வளவு பேர் கத்தி குளறி ஒவ்வொரு தரம் இருப்பு சாப்பிடாம இல்லாம செய்ய எங்கண்டாக்கள்.
உங்களை மாதிரி படிச்சாக்கள் தனிச்சிறங்கினபடியே தான் இன்றைக்கு தேசியம் இல்லாம போனது. நாங்க சுயேட்சையா கணக்க வந்துதான் எங்கட பாரம்பரிய கட்சியில.
ஓ அண்ணே, நான் வந்தபடியா தான் ஒருத்தன் வந்து காய்ச்சி கொண்டிருக்கேன்.
இல்ல, நான் உங்களை சொல்லல. இப்ப நீங்க இல்ல, நீங்க தேசியம் மட்டும் தேசியம் மட்டும் சொல்றீங்க டாக்டர், ஏற்றுக்கொள்றோம்.
நானும் வரையிலேண்டா உங்களுக்கு வாழ்க்கையில நம்பிக்கை இருக்காது.
ஓகே. இப்ப நீங்கள் உங்களை மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஆட்கள் இப்படி வந்து இறங்கினபடியே தான் இன்றைக்கு எங்களுக்கு தேசியம் இல்லாம தேசிய கட்சிகளுக்கு இடம் இல்லாம போனது.
தேசிய கட்சி
தேசிய கட்சின்னு நான் வளமையா எங்கட உணர்வுபூர்வமா நாங்கள் வீட்டுக்கு வாக்களிக்கிறாங்க, சைக்கிளுக்கு வாக்களிக்கிறாங்க.
அப்ப வீட்டுக்கு வாக்களிக்காம வேற ஒன்றுக்கு வாச்சிருக்கலாமே. அப்ப தேசியம் கேட்கிறாங்க. நான் முழு தேசியம் தானே காய்ச்சி கொண்டு வந்தேன். அப்ப இயக்கம் தானே சொல்லி கொண்டு வந்தேன் நான். அப்ப ஏன் எனக்கு வாக்களிக்கல?
நான் சொல்றேன், உங்களை மாதிரி ஆரோக்கியமான ஆட்கள்.
கொள்ளை எல்லாம் எந்த தேசிய கட்சி?
நீங்களே தேசிய கட்சிக்கு இறங்கி இருக்கீங்களா? நீங்களே தேசிய கட்சிக்கு இறங்காம நீங்க இல்ல, சுமந்திரன் மட்டுமா தமிழன்?
எந்த சுமந்திரனோட?
சுமந்திரன் மட்டுமா?
அப்ப ஸ்ரீதரனோட?
சுமந்திரனா வெளியேற்றுங்க. நீங்க போயிட்டு ஆரோக்கியமான குள்ளுக்கு போயிட்டு அவனை வெளியில கொண்டு வா. நாங்களும் எதிர்க்கிறோம். நாங்களும் சுமந்திரனுக்கு ஓட்டு போட்டாங்க. நாங்களும் இன்றைக்கு
என்ன தெரியா, எனக்கு எந்த நாலேஜ் அவ்வளவுதானே. இப்போ எந்த நாலேஜை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்துல சரியான கவலையான டிசிஷன் உண்டு.
ஓகே.
அதை சொல்றேன் உங்களுக்கு, அவ்வளவுதான்.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கண்ணா. நன்றி.
என்னால வந்து முடிஞ்ச வரைக்கும் செய்ய வேண்டாம்ப்பா. கடைசி ஒருத்தனை சுட்டு போட்டு ஏதாவது நடக்குது.